வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
திருவாரூர் திருவிழா மாதிரி இருந்தது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோட நேற்றைய சுற்றுப்பயணம். சுற்றுப்பயணத்தோட 10வது நாள்ல திருவாரூர் நாகப்பட்டினம் மாவட்டத்துல இருக்க நன்னிலம், திருவாரூர், கீழ்வேளூர் தொகுதி மக்களை சந்திச்சாரு எடப்பாடி பழனிசாமி. குடிமராமத்து நாயகன் அப்படிங்கிற முழக்கத்தோட மாட்டு வண்டியில உட்கார வச்சு அமோக வரவேற்பை கொடுத்தாங்க அங்க இருக்க மக்கள். இது எழுச்சி பயணமா இல்ல விவசாய திருவிழாவா அப்படிங்கிற அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க பிரம்மாண்டமா பேசப்பட்டு வருது. திருவாரூர் தொகுதிக்கு திமுக என்ன செஞ்சாங்கன்னு எழுச்சி உரைய ஆரம்பிச்ச எடப்பாடியார், எப்போ ஸ்டாலின் முதல்வரா ஆனாரோ அப்பவே திமுகல இருந்த பலர் கட்சியை விட்டு விலகிட்டாங்க. UDHAYANIDHI ஸ்டாலின் துணை முதல்வரா வந்த அப்புறம் மிச்சம் திமுக கட்சியே சிதஞ்சு போச்சு. அதனாலதான் இப்ப எங்க கட்சியில சேருங்கன்னு ஒவ்வொரு வீடா போய் கதவை தட்டி ஆள் சேர்க்கிற நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. மக்களோட பிரச்சனைகளை 45 நாள்ல தீர்ப்போம்னு உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. அப்போ 4 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாரா?
46 கோரிக்கை, உங்களுடைய கோரிக்கைகள், உங்களுடைய பிரச்சனை 46 இருந்தா வர்ற அதிகாரிட்டு சொன்னீங்களா 45 நாள்ல தீர்த்துட்டு வரான். அப்படின்னா 4 வருஷம் என்ன பண்ண?
எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது பெட்டியோட ஒவ்வொரு ஊரா போய் பெட்ஷீட் போட்டு மக்களோட பிரச்சனைகளை மனுவா வாங்கினாரே, அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிட்டீங்களா? எதுவுமே பண்ணாம சிறப்பான ஆட்சின்னு ஸ்டாலின் வாய்ஸ் அவடால் பேசுவாரு. இது சிறப்பான ஆட்சியா மோசமான ஆட்சின்னு திமுக ஆட்சி மேல தன்னோட கோபத்தை காட்டினாரு எடப்பாடி பழனிசாமி. ஒருத்தரை ஏமாத்தணும் அப்படின்னா ஆசைய தூண்டணும்னு சதுரங்க வேட்டை படத்தோட டயலாக பேசி திமுகவோட திருட்டுத்தனத்தை மக்கள் முன்னாடி எடுத்து சொல்லி, ஒரு முறை ஏமாந்துட்டீங்க, இன்னொரு முறை ஏமாந்துராதீங்கன்னு வெளிப்படையா பேசியிருந்தாரு.
சதுரங்க வேட்டைன்னு நினைக்கிறேன் அந்த படத்து பேர். ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் ஆசையை தூண்ட வேண்டும். மக்கள் உஷாரா இருங்க. ஒரு முறை ஏமாந்துட்டீங்க, நீ ஏமாறாதீங்க.
கருணாநிதி முதல்வரா இருக்கும் போது தொழில்துறை அமைச்சரா இருந்த ஸ்டாலின் முன்னிலையில தான் மீத்தேன் ஈத்தேன் திட்டத்துக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. விவசாயிகளோட நிலத்தை புடுங்க அப்பவே திட்டம் போட்டவரு இப்போ இருக்க முதல்வர் ஸ்டாலின். நான் முதல்வரா இருந்த போது ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சேன். டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்சேன். விவசாய நிலத்தை பாதுகாத்தது அதிமுக, விவசாய நிலத்தை புடுங்க பார்த்தது திமுக. இனி எந்த கொம்பனாலையும் உங்க நிலத்தை புடுங்க முடியாது. விவசாயிகளுக்கு அதிமுக என்னைக்குமே துணை நிற்கும். உடுக்கை இழந்தவன் கை போல அப்படிங்கிற திருக்குறளுக்கு ஏற்ப விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல களத்துக்கு வர்றது அதிமுக தான்னு மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்தாரு எடப்பாடியார்.
உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவதான் நட்பு. நம்ம இடுப்புல கட்டிருக்கிற வேஷ்டி அவிழ்கின்ற பொழுது தானா போய் கை சரி செய்யும். அதை போல விவசாயிகள் துன்பம் படுகின்ற பொழுது அதிமுக அரசு உங்களுக்கு துணை நின்றது.
இப்போ மேட்டூர் அணையில தண்ணி இல்லாம குறுவை சாகுபடி பயிர்கள் காஞ்சு நாசமாச்சு. அதிமுக இருக்கும்போது பயிர் காப்பீடு மூலமா இழப்பீடு கொடுத்தோம். 12,000 கோடி ரூபாய் பயிர் காப்பீடு மூலமா இழப்பீடு பெற்று தந்த ஒரே அரசு இந்தியாவிலேயே அம்மா அரசு. நானும் டெல்டாக்காரன் தான் வீரவசனம் பேசுறாரே ஸ்டாலின், என்ன செஞ்சாரு? விவசாயிகளை வஞ்சிக்கிற அரசு திமுக, ஆனா வாழ வச்சது அதிமுக தான்னு ஆளுங்கட்சி மேல தன்னோட விமர்சனத்தை வச்சாரு. பருத்திக்கு நியாயமான விலை கிடைக்காததுக்கு காரணம் இங்க இருக்க வியாபாரிகள் சிண்டிகேட் போட்டு அவங்களே கொள்முதல் செஞ்சுக்கிறாங்க. அதிமுக போராட்டம் நடத்தின பிறகுதான் 52 ரூபாய் இருந்த கிலோ பஞ்சு 74க்கு விற்பனையாகுது. கம்யூனிஸ்ட் கட்சி மக்கள் பிரச்சனை பத்தி பேசாம திமுகவுக்கு ஜால்ரா தட்டிட்டு இருக்காங்க. திமுக கிட்ட பணத்தை வாங்கிட்டு சீட்டுக்காக பயந்து கிடக்குறாங்க. வரலாறு படைச்ச கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க கூட்டணி அப்படிங்கிற பேருல அடிமையா இருக்காங்க. ஆனா மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல் ஆளா குரல் கொடுக்கிறது அதிமுக தான். திமுக கூட்டணி கட்சிகளை விமர்சனம் செஞ்சிருந்தாரு எடப்பாடியார். போட்டோ ஷூட்லயே 4 வருஷத்தை ஓட்டிட்டாரு ஸ்டாலின். பேரு வைக்கிறதுல மட்டும் மண்ண, இதுதான் திமுக செஞ்ச பெரிய சாதனையா? ஸ்டாலின் செஞ்ச ஒரே சாதனை மகனை துணை முதலமைச்சர் ஆக்கியதுதான். இந்த தொகுதி மக்களுக்கு என்ன செஞ்சாரு ஸ்டாலின்? தில்லு திராணி இருந்தா சொல்லுங்கன்னு சரமாரி கேள்வியை எழுப்பி இருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. ஒரு டிபார்ட்மெண்ட் விடாம எல்லா துறையிலையும் அதிகாரிகள் லஞ்சம் வாங்குறாங்க இந்த திமுக ஆட்சியில. ஒவ்வொரு துறையிலையும் விருது வாங்கி சரித்திரம் படிச்சது அம்மாவோட அதிமுக ஆட்சி. அரசு மருத்துவமனையில மருந்து, டாக்டர் இல்லாம மக்கள் கஷ்டப்படுறாங்க. ஆட்சிக்கு வந்ததோ முதல் கையெழுத்து நீட் ரத்துன்னு சொன்னாங்க. ஆனா அப்பாவி உயிர் 24 போயிருக்கு. காரணம் ஸ்டாலினும் அவரோட மகன் UDHAYANIDHIயும் தான். 7.5% இடஒதுக்கீடு மூலமா ஒரு செலவு இல்லாம மாணவர்களை டாக்டர் ஆக்கினது அதிமுக ஆட்சி. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிடுச்சு. கூட்டமே இல்லாம நடந்து போற ஸ்டாலினுக்கு 2000 போலீஸ் பாதுகாப்பு. திமுக கூட்டத்துல மக்கள் அதிக அளவுல இல்லாததுனால 2000 போலீஸ நிக்க வச்சு திமுக கூட்டத்தை நடத்துறாங்க. இதுதான் ஸ்டாலின் ஃபெயிலியர் மாடல் அரசுன்னு திமுகவுக்கு சாட்டையடி கொடுத்திருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. நன்னிலத்துல அரசு கலைக்கல்லூரி, குடவாசல்ல அரசு கலைக்கல்லூரி, வலங்கைமான்ல பாலிடெக்னிக் கல்லூரி, நன்னிலத்துல 3 கோடியில பஸ் ஸ்டாண்ட், குடவாசல்ல 64 கோடியில நெல் சேமிப்பு கிடங்குன்னு அதிமுக செஞ்ச சாதனைகளை மக்கள் கிட்ட எடுத்து சொல்லி நீங்க என்ன செஞ்சீங்கன்னு ஸ்டாலினுக்கு மக்கள் கூட்டம் நடுவே சவால் விட்டிருந்தாரு எடப்பாடியார். திமுக மாதிரி குடும்பத்துக்காக நடத்துற ஆட்சி இல்ல அதிமுக. எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி, அம்மா ஜெயலலிதா வழியில பயணிச்ச கட்சி, மக்கள் தான் அதிமுகவுக்கு வாரிசுன்னு தன்னோட எழுச்சி உரைய முடிச்சிருந்தாரு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி.
வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.